ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, இப்போது இருக்கும் காலகட்டத்தில் நடந்து கொண்டிருப்பது என்ன தெரியுமா? பெரியவர்கள் பிழை செய்தால் சிறியவர்களுக்கு தண்டனை கொடுப்பதாக மாறிவிடுகிறது. பெரியவர்கள் மீது இருக்கும் வஞ்சனை மூலம் இந்த குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகளும் நிலை தடுமாற வேண்டும், உயர்வை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இங்கே பலருக்கும் இருக்கிறது. பிள்ளையே, என் குடும்பத்தை நாசம் செய்து விட்டாயா, இரு உன் குடும்பத்தையும் நாசம் செய்கிறேன் என்று புறப்பட்டு விடுகிறது. அன்பு குழந்தையே, சிறியவர்களின் பாவத்தை வாங்கிவிட்டால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மத்திற்கும் எழுந்து நடக்க முடியாதபடி ஆகிவிடும். பிள்ளைகள் என்பது தெய்வத்திற்கு சமம். ஆனால் இங்கே யாருமே அதை பற்றி நினைப்பதாக இல்லை என் குழந்தையே. அதனால் தான் இன்று எச்சரிக்கை ஒளியை எழுப்ப வந்திருக்கிறேன் நான். அன்பு குழந்தையே, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை இங்கே தானாக வளரும் என்று எத்தனையோ பேர் சொல்லி கேட்டும் இந்த வஞ்சக எண்ணத்தை கொண்டு சிறு பிள்ளைகளை பாதிக்கும்படியான எண்ணங்களை கொடுத்து பிள்ளைகளுக்கு பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கும் ஒருவருக்கு இன்று நான் எச்சரிக்கை விடத்தான் வந்தேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் உன் மனதிலும் அப்படிப்பட்ட எண்ணம் வந்துவிடக்கூடாது என்றுதான் உன் கனவிலும் அப்படிப்பட்ட ஒரு கனவை கொடுத்து இழப்பு என்றால் எப்படி இருக்கும் என்று துடிப்பதை உனக்கு தெரிவித்து விட்டேன் தங்கமே. ஏன் கெட்ட கனவுகள் வந்து கொண்டிருக்கிறது? மாறி மாறி கெட்ட கனவுகள் எனக்கு வந்துவிட்டே இருக்கிறதே. இது எனக்கு இழப்பாகி விடுமோ? எதையாவது நான் இழந்து விடுவேனோ? இழந்த வரைக்கும் போதும், இனிமேல் எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று துடித்துக் கொண்டிருக்கும் உன் மனதிலும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கனவுகளை கொடுத்தேன் ஒழிய உன் வாழ்க்கையில் எந்த இழப்பையும் நான் தரமாட்டேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் நான். பிள்ளையே, உன்னையும் எச்சரிக்கிறேன் நான். உன் மனதளவில் கூட எந்த குழந்தைகளுக்கும் எந்த பிள்ளைகளுக்கும் வஞ்சகத்தை நினைத்து விடாதே பிள்ளையே.
உன் பிள்ளை எப்படி வளர வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியே மற்றவர் பிள்ளையையும் நினை. கெடுவான் கேடு நினைப்பான். கெட்டதை செய்பவன் கெட்டதால் தான் அழிவான். கெட்டதை செய்து கொண்டிருப்பவன் அவன் அழியத்தான் போகிறான். தாமதம்தான் ஆகிறதே ஒழிய அவன் தண்டனை குறைவதும் இல்லை ஒளிவதும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள். தங்கமே, மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறேன். உன்னை அவன் காயப்படுத்துகிறான் என்று அவனுக்கோ அவன் பிள்ளைகளுக்கோ உன் மனதில் இருந்து எந்த சாபங்களையும் கொடுத்து விடாதே, எந்த வேதனைகளையும் தந்து விடாதே. உனக்கு இழைத்து கொண்டிருக்கும் அவனுடைய வலியை அவனுக்கு நான் திருப்பிக் கொடுத்துக் கொள்கிறேன். அவனை எப்படி தண்டித்து எப்படி உண்மையை உணர வைக்க வேண்டுமோ அது என்னுடைய வேலையதாக எடுத்துக்கொள்கிறேனே ஒழிய எந்த எண்ணத்திலும் உன் மனதில் கலப்படங்கள் வரக்கூடாது என்றுதான் உன்னை தேடி வந்தேன். ஏனென்றால் உன் மனதில் இப்படிப்பட்ட எண்ணங்கள் தோன்றிவிட்டால் உன் பிள்ளைகளுக்கு எதிராக மாறிவிடும் என்றுதான் ஓடோடி வந்தேன் இதை சொல்வதற்காக. எப்போதும் உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். யாருக்கும் எந்த தீங்கும் நினைத்து விடாதே. தீங்கு நினைப்பவன் தீங்கால் அழியப் போவதை நீ காணத்தான் போகிறாய். நீயோ உன் குடும்பமோ எதிலும் பாதிக்க கூடாது என்று நினைத்தால் நீ உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். தங்கமே, எல்லா விதத்திலிருந்தும் உனக்கு விடுதலை கொடுப்பேன் நான். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை கிடைக்கப் போகிறது உனக்கு. உன் வாழ்வு கூடிய சீக்கிரத்தில் மாறும். நல்லதே நினைத்து நல்லதை எதிர்பார்த்து இரு. நல்லது கட்டாயம் நடக்கும். உன் அன்னை உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் இன்றாவது வாங்கு. உன் தாயின் வேண்டுகோளாக வைக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.